செப்பனியா புத்தகம் மூன்றாம் அதிகாரம் பதினேழாம் இறைவார்த்தை. ஆண்டவர் உன் நடுவில் இருக்கின்றார் என்ற உமது பிரசன்னத்திற்காய் நன்றி இயேசுவே. இயேசுவே, உமது மக்களின் நடுவில் நீர் இருந்து அவர்களை எல்லா ஆபத்துக்களிலிருந்தும் தப்புவித்து தாங்கிக் கொள்வீராக. உமது உடனிருப்பின் வல்லமையினால் உமது பிள்ளைகள் கையிட்டுச் செய்யும் எல்லா செயல்களிலும் வெற்றியை கண்டு அனுபவித்து மகிழ பண்ணுவீராக. எத்தகைய சவால்களையும் எதிர்கொள்ள துணை புரிவீராக. உமது பிரசன்னத்தின் ஆற்றலை உணர்ந்து செயல்பட நிறை ஞானம் நல்குவீராக. வாழ்க்கையில் அனைத்து நலன்களையும் வளங்களையும் பெற்று மகிழக்கூடிய ஆசீர்வாதங்களை முன்குறிப்பீராக. இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் மன்றாடுகிறோம் எங்கள் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.
மரியே வாழ்க, மரியே வாழ்க, மாதா வாழ்க, எங்கள் தாயே வாழ்க. போற்றுகின்றோம், புகழுகின்றோம், உம்மை வணங்குகின்றோம், எங்கள் ஆரோக்கிய தாயே.